Hey Joe Journey Explore.
ஆரம்பியில ஆரம்பினா ஆரம்பிக்க மாட்டியா?
அங்க என்ன பாலத்துக்குள்ள எவனாடி இருக்கானா? அங்கிட்டு காட்டிட்டு இருக்க.
ஆரம்பின்னு சொன்னா நின்றுட்டு இருக்குன்னா ஆரம்பிக்க சிங்களா இருந்து ஆரம்பிக்க மாட்டீங்களோ?
சிங்கிளெல்லாம் ஆரம்பிக்க முடியாது, ஜோடியாவோட ஆரம்பிச்சோம், ஜோடியாவே ஆரம்பிப்போம்.
ஜோடியா இல்லைனாலும் பண்ணலாம்ல, ஜோடியா இல்லைனாலும் பண்ணலாம்ல.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
நன்றி, மீண்டும் வருக.
Welcome to journey explorer vlog.
வா.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் காலையில, அதாவது ஏரல். அங்க போய் ஒரு ஜாலி பண்ணிட்டு அங்கிருந்து பஸ் ஏறியாச்சு. அங்கிருந்து பஸ் ஏறி சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் தேடிட்டு இருந்தோம். அதாவது பிரியாணி சாப்பிட்ற மூடு இல்லை, அதுக்கு ஒரு ரொட்டி திங்க மூடு இல்லை,
அங்கெல்லாம் கடை இங்க வரணும், வேற வழி இல்ல.
இல்ல எங்க சாப்பிட்டா வந்துகிட்டு தெரியல எனக்கு என்னன்னு.
சரி, இந்த கடை எங்க இருக்குன்னு சொன்னியா முத?
நம்ம வந்து பாலம் இப்போ பார்த்தாலே பேக்ரவுண்டு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல் பாலம், பாலத்துக்கு கீழே புது பஸ் ஸ்டாண்டு, பாலத்துக்கு கீழே ஆறு ட்ரெயின், பஸ்ஸு, சைக்கிள், லாரி எல்லாம் போயிட்டு இருந்தது.
கீழே எங்க போயிடுது? நம்ம புலம்பிட்டு இருக்கோம், அவனை பாரு சுத்திக்கிட்டு இருக்கான் கேமராமேனு. நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கோம், அவன் எங்க இருக்கான்னு தெரியல.
சரி,
அவன் கிடக்குறான்.
எனக்கு வந்து வெள்ளைப்பூடு தோசை வேணும் பையனா, வந்து வாய் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, சரிங்களா?
அங்க ஆல்ரெடி சொல்லிட்டு அங்க வந்து நொட்டுறானா.
சரி போ, வாங்க போ. இது என்னது?
பூண்டு தோசை இடத்த பிடிக்கணும் மெயினா.
ஆமாண்ணா, அதுவும் சாம்பார் தான். நல்ல ஒரு டிராவல் காய்ஸ். அந்த வீடியோ வந்து புதன்கிழமை வரும் பாருங்க, அதில் வச்சிருங்கண்ணா. பிரியாணியோ இது வந்து எனக்கு திங்க மூடு இல்லை, புரியுதா? அதனால எனக்கு கொஞ்சம் தோசை தின்னே ஆகணும்னு வந்து ஒரு இது, அதனால இங்க வந்தோம். இங்க லொக்கேஷன் நல்லா இருந்ததுப்பா.
பேசுறதுக்குள்ள நம்ம அப்படியே ஒரு நாலஞ்சு வாயை உள்ள போட்டுருவோம்னா.
நீங்க உங்களை பேசவே மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், திங்கிறதுனா வந்துடுறது தூக்கிட்டு.
யாரு? ஏய், நான் பேச மாட்டேனவா? வாயெல்லாம் கொண்டு வர்றவங்க. அது எவ்வளவு அழகா வாழை இலையில வச்சு கொடுத்தாங்க பாரு. நல்லா இருக்கு பாத்தியா?
ஆஹா அருமையில குளிச்சுட்டு வந்து நைட்டு ஒரு இந்த தோசை இந்த மாதிரி சாப்பிட்டாலே வேற லெவல்ப்பா. வெள்ளைப்பூடு தோசை காலையில வந்து பாருங்க, பாத்ரூமே அலறும். சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்துடணும்.
நல்லா தூக்க போடலாம், நல்லா தூங்கலாம் சொன்னேன்.
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
உனக்கு வேற மாதிரி தான் கேட்கும்.
இல்ல நம்ம ஒரு சந்தோஷமா ஒரு ஒரு இது இல்லாம பேசிக்கிட்டு இருக்கோமே, அதை சொன்னியா?
என்ன?
இப்போ பார்த்தாலும் இப்படி வச்சுக்கிட்டே இருப்போமே, புரியுதா?
ஆமா ஆமா, அந்த மைக்கு ஆனா அது கை கொடுத்துச்சுடா.
என்ன? ஆமா, அதாவது அதான் ஒரு ஒரு பொருள் நம்ம பிடிச்சி வாங்கியிருப்போம், அந்த பொருள் ரிப்பேர் ஆயிட்டோம் ஏன் நம்ம மனசு தாங்காது, தெரிஞ்சா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அந்த மைக் வந்துட்டு
அதை நம்ம வேலை பார்த்து நம்ம பழைய பொருளே நம்ம கைக்கு வந்த பிறகு ஒரு சந்தோஷம் இருக்கு தெரியுமா?
நல்ல வேலைக்கு என்ன ஒண்ணுன்னா
இப்ப நான் அங்கேயும் ஓடி போய் பேசுவேன், அதுலயும் ஓடி போய் பேசுவேன், அதுலயும் ஓடி போய் பேசுவேன், எங்கனாலும் ஓடி போய் பேசுவேன். ஏன்னா எந்த என்கிட்ட மைக் இருக்கு.
சரி காசு. அடுத்தது வந்து ஆனியன் தோசை, நல்ல சூடா இருக்கு.
வேற கைய விட போற எடுத்து அங்க வைக்கல, தட்டெல்லாம் பிடிக்க மாட்டேன்னு அதிலே வச்சிரு.
புடி தட்டப்படி.
பிடிக்கிறதா பிடி, இல்லாட்டி அதில் வை, நான் திங்க. சாம்பார் ஸ்மெல்லு வா. நைட்டு வந்து இந்த தோசை வகை இட்லியில சாப்பிடும் போதே வேற லெவல்ல. அங்கேயே சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா நான் அங்கேயே சாப்பிட மாட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கே தெரியாது.
உனக்கு தெரிஞ்சாதான் சொல்ல மாட்டியே. எண்ணம் எண்ணம் எண்ணம்.
நம்ம பாடின பாட்டுக்கும் அதுல வர்ற பாட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த சாம்பார், இந்த சட்னி அப்படியே ஒரு குழப்பி.
வேற மூலியமா ட்ரை பண்ணலாம் பார்த்தா நான் வந்து கை வர மாட்டேங்குது.
வேற மாதிரினா மைனஸ் கேக்கியா?
அதே பட்டு
இல்ல மைனஸ் வச்சு சாப்பிட்டு பார்க்க வேண்டியதானே? பைத்தியம் மைனஸ் வச்சு கொடுவாங்கண்ணே.
நான் எல்லாத்தையும் குழப்படிப்பேன் சரிதான், ஆனா மெண்டல் கிடையாது.
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
நான் மெண்டலே இல்ல.
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
அப்படிலாம் திங்கிற அளவுக்கு மெண்டல் கிடையாது. நான்
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
தின்னு
நேத்தே பேசணும், பேசுறான் விடுங்க.
என்னல
இன்னொன்னு இருக்கு முக்கியமானது,
என்னது இட்லி தானே?
இட்லி
அதெல்லாம் ஒரு பெரிய இதால மேல இட்லி தெரியாம மாவு மாவு என்ன மாவு உளுந்து அது புசு புசுன்னு சட்டியில போட்டு எடுத்தா புசு புசுன்னு வரும்போது இட்லி.
வேலை. எல்லாரும் கல்யாண வீட்டுல இட்லி போடுவாங்க, இட்லி கறி போடுறாங்கல்ல, அது முக்கியமானதானே இட்லி போடுறாங்க. மாவு உளுந்துன்னா அரிசி, அரிசி யார் ஜப்பா? அரிசி யாரு? உங்க தாத்தா வச்சா பாரு.
அது இட்லி வந்து தெரியாதா? அது வந்து ஒரு வீடியோ எடுத்து சாப்பிட்றத டேஸ்ட்
சரி கரெக்டு தான். இட்லி ஒவ்வொன்றும் டேஸ்டுகள் இருக்கு தெரியுமா?
வாங்கிட்டு வா போ. உங்களுக்கு ஒரு ஆள் கொண்டு வந்து வர தரணுமோ? தரோம்,
இட்லி வேண்டாம் சொன்னே கை வைக்க.
சும்மா ஒரு டேஸ்ட்டுக்குல. வா சொன்ன மாதிரி அது ஒரு டேஸ்ட் தான். அடுத்த வீடியோ தரமா உங்களுக்கு அந்த ஏரல் வீடியோ வரும்.
என்னப்பா அலப்பற ஸ்டார்ட் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் என் தம்பி தினேஷ்.
எங்க அண்ணன் குமார்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு அதாவது தோசையும் இட்லி மேட்டர் கிடையாது, அதுக்கு ஊத்துற சாம்பார் சட்னி தான் கதை வருது.
சாம்பார் சட்னி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிள்ளை இஷ்டத்துக்குலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது எங்களால, புரியுதா?
ஆமைன். டமாட்டா டமாட்டா
தின்னுட்டு சூதுவாது பிடிச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்க. வா வீட்டுக்கு போ.
இல்ல அந்த சாப்பாடு இழுக்குதுடா. கார்ல செத்துறாங்க வா விட்டுற கார்ல போய் அவரே பாவ ஓட்ட தெரியாம போய்கிட்டு இருக்காரு. போமா யாரு
என்னங்க நம்ம பீச்சுக்கு போலாங்க.
ஏன் பொண்டாட்டி கிளி வாங்க வைக்கலாம்னு பிளானு.
நம்ம வந்து பீச்சுக்கு போலாம்.
பீச்சுக்கு போமா?
ஆ பீச்சுக்கு.
போனா வாங்கி தருவியா?
நீங்க தான் எனக்கு காசு வச்சிருப்பீங்க, என்கிட்ட எங்க காசு இருக்கும்?
ஏன்டா காசுல இல்ல,
அது வீட்டுக்கு போலாம், பரவாயில்ல.
ஆயம் பாவம்
நான் அனுசரிச்சு வாழ்ந்துக்கிறேன். அப்ப வீட்டுக்கு போலாம், வண்டி எடுங்க. அனுசரிச்சு சிச்சி இல்ல அனுசரிச்சு.
அனுசரிச்சு
நம்ம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்துக்கிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் நாங்கள் வந்து தூங்க போகிறோம்.
வீட்டுக்கு போறியா? பீச்சுக்கு தானே போறோம் சொன்னோம்.
தூங்க போயிட்டு பீச்சுக்கா, பீச்சு நாளைக்கு போகிறோம்.
நாளை போய்மா.
இப்போ நான் வந்து அஸ்வினா மாறிட்டேன், இப்போ ஒய்ஃப் கிடையாது. Bye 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 bye.
பாய் பாய் பாய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.